எல்லாத்துக்கும் மேல ஒரு முழுமையான மன அமைதி கிடைக்கும் சுவாச பயிற்சி செய்யும் போது. எல்லாருக்கும் வணக்கம், நான் Dr Karthikeyan. என்னங்க சளி பிடிச்சது, மாத்திரை சாப்பிட்டீங்க, ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஓவரா இருமலா இருக்கு, சளி இப்படி இறுகிக்கிட்டு வெளியே வர மாட்டேங்குதாங்க. கவலைப்படாதீங்க, எண்பது சதவிகித பேருக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். சளி பிடிச்ச பின்னாடி அந்த இறுகிய சளி அப்படிங்கிறது நெஞ்சுக்குள்ள இருந்து தொண்டை குழியிலிருந்து வெளியே வரவே வராது. இன்னைக்கு நான் உங்களுக்கு விஞ்ஞான ரீதியான சில விஷயங்களை செஞ்சே காட்ட போறேங்க. இதன் மூலமாக ஏழு டு பத்து நாளுக்குள்ளார உங்க நுரையீரல்ல தேங்கி இருக்கக்கூடிய சளி அப்படிங்கிறது எழுபது சதவிகிதம் நம்மளால வெளியேற்ற முடியும். ஃபர்ஸ்ட் நம்ம நுரையீரல்ல ஏன் சளி உற்பத்தி ஆகுது, அது ஏன் இறுகி போகுதுங்க சளி பிடிச்ச பின்னாடி, இதை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. இயற்கையாகவே நம்ம நுரையீரல்ல சளி அப்படிங்கிறது ஒன்றுல இருந்து ஒன்றரை லிட்டர் சுரக்குங்க. இயற்கையாக டெய்லி சுரக்கும், தொற்று இல்லாத போது. உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குல்ல, ஒன்றரை லிட்டர் சளி டெய்லி சுரக்குதா, என்ன டாக்டர் சொல்றீங்க? ஆமாங்க, இந்த சளி வந்து மென்மையானது, நீர்த்தன்மை அதிகமுடையது. எதுக்காக சுரக்குதுங்க? இயற்கையாகவே நம்மளை சுத்தி காற்றில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான தூசுக்கள், வைரசுகள், பாக்டீரியா கிருமிகள் காற்றில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நுரையீரலுக்குள்ள போய் நம்ம நுரையீரலை தாக்காம இருக்கிறதுக்கு இயற்கை வழிவகை செஞ்சிருக்குங்க. இந்த நுரையீரல்ல சுரக்கிற சளி தான் இந்த தூசுக்கள், கிருமிகள் எல்லாம் பிடிச்சி வெளியே தள்ளுற வேலையை செய்யுது. இயற்கையாக இந்த சளி வந்து உடம்புக்குள்ள திருப்பி அப்சார்ப் ஆயிடும். ஆனா இந்த தடுப்புலாம் மீறி உள்ள வரக்கூடிய ஒரு வலிமையான வைரஸ் கிருமி அப்படின்னு வைங்க, அந்த வலிமையான வைரஸ் கிருமி என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த இயற்கையான சளியை தள்ளிட்டு உள்ள போய் உட்காந்துக்குதுங்க. தொண்டையிலேயோ நுரையீரலையோ உட்காந்துக்கிட்டு பல்கி பெருக ஆரம்பிக்குது. நிறைய வைரஸ் கிருமிகள் உருவாகுது. லட்சக்கணக்கான கிருமிகள் உருவான பின்னாடி நம்ம நுரையீரல் என்னதான் பண்ணுங்க, ஐயோ நாம கொஞ்சம் பேரை வெளியேற்றிட்டு இருந்தோம், இது என்னடா இது ஒரு படையே உள்ள வந்துருச்சு. அப்ப என்ன பண்ணோம், நுரையீரல் ஒன்றரை லிட்டர் அப்படிங்கிறது இன்னும் மூணு மடங்கு நாலு மடங்கு அதிகமாகும். அதாவது மூணு லிட்டர் நாலரை லிட்டர் அளவுக்கு இப்ப அதிகமான சளியை உற்பத்தி பண்ண ஆரம்பிக்கும். மெயினா எதுக்காக இவ்வளோ அதிகமா உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா, இந்த அதிகமான வைரசுகளை வெளியேற்றுவதற்காக இந்த வேலையை நம்ம நுரையீரல் நம்ம உடம்பு செய்ய ஆரம்பிக்குதுங்க. இதனாலதான் அதிகமான சளி உருவாகுது. இந்த சளி வந்து இயற்கையான சளியை விட, மென்மைத்தன்மை நீர்த்தன்மை கொண்ட சளியை விட கெட்டித்தன்மை அதிகமான சளியா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அதுல அழுக்குகளும் கிருமிகளும் நிறைந்திருக்குது. அதனாலதான் இந்த கலர் மஞ்சள் நிறம், இல்லைன்னா சில சமயம் பச்சை நிறமா கூட இந்த சளிகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் சரி டாக்டர், அதிகமான சளி உருவாகுது, அப்ப அந்த சளி வெளியே தானே வரணும், ஏன் இறுகி போய் உள்ளாரியே அடைச்சிக்கிற மாதிரி இருக்கு? இதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு வந்து உங்க சுவாச பாதையோட அலர்ஜி, இன்ஃபிளமேஷனை உருவாக்கும். அதாவது சுவாச பாதை நல்லா ஃப்ரீயா இருந்தது இப்போ வந்து இறுகி போய் சுருங்க ஆரம்பிக்குது அதிகமான சளியினால. ரெண்டாவது முக்கியமான காரணம் இருக்குங்க, அதுதான் முடிகள். சீலியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முடிகள் வந்து இந்த மூக்குல இங்க ஆரம்பிக்குது பாருங்க முடிகள். இந்த முடிகள் வந்து அப்படியே உள்ள எல்லாம் இருக்குங்க, சின்ன சின்னதா சின்ன சின்னதா கண்ணுக்கு தெரியாத வகையில நிறைய இருக்கு சுவாச பாதையில. உங்களோட சுவாச பாதையில இருக்கக்கூடிய முடிகள் காரணமா தான் சளி வந்து உள்ளாரியே சிக்கிக்குது. இந்த சீலியாவோட ஒரே வேலை என்ன, அழுக்குகளை வெளியே தள்ளுறது. காதுல சீலியா இருக்கு, அழுக்குகள் வெளியே வரத்துக்கு இந்த முடிகள் தள்ளுவது தான் காரணம். அதே மாதிரி மூக்குல இருக்கக்கூடிய முடிகள் சளியை வெளியே தள்ளுற வேலையை ஒழுங்கா செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு இவ்வளோ நாளா. ஆனா சளி பிடிச்ச பின்னாடி என்ன ஆகுதுன்னா இந்த முடிகள்லாம் டேமேஜ் ஆகுது, முடி கொட்டி போகுது, இல்ல முடி அதிகமான சளியினால இறுகி போகுது, கெட்டியான சளியினால. இந்த சீலியா சரியா வேலை செய்யாததுனால சளி உள்ளாரியே தேங்கிக்குது, வெளியே வரமாட்டேங்குது. ஆக இந்த சீலியா மறுபடியும் உயிர் தெழுந்து மீண்டும் வளர்ந்து அதோட ஃபுல் ஃபங்க்ஷனுக்கு வரத்துக்கே இரண்டிலிருந்து நான்கு வாரங்கள் ஆகுது. சளி தேங்குவதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் கிராவிட்டி. அதாவது கிராவிட்டி காரணமா கீழ் பக்கமா சளி போகுது, மேல் பக்கமா வெளியே வர மாதிரி இல்லை. நம்ம தலைகீழா இருந்தாதான் சளி கிராவிட்டி காரணமா வெளியே வரும். இப்ப சீலியா சரியா வேலை செய்யல, என்ன ஆகுங்க? முடியால தள்ள முடியல, மேல தள்ள முடியல, அதனால சளி புவி விசையினால கீழே வருது, தேங்குது. சரி டாக்டர், எங்களுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, ரெண்டு டு நாலு வாரம் ஆகும் அப்படிங்கிறீங்க, அப்படியே விட்டுறலாமா? அப்படி விடக்கூடாது. ஏன் விடக்கூடாது? இப்போ இந்த மாதிரி சளிகள் இருக்கு, தேங்குது அப்படின்னா செகண்டரி இன்ஃபெக்ஷன், இரண்டாம் கட்ட தொற்றுக்கள், அதாவது எப்பவுமே வந்து பாக்டீரியா வைரஸ் கிருமி நம்மளை சுத்தி இருந்துகிட்டே இருக்கு. இப்போ இரண்டாவது வைரஸ் கிருமி இல்ல பாக்டீரியா கிருமி வந்துச்சுன்னா அது வந்து எளிமையா உள்ள புகுந்து வசிப்பதற்கு நல்ல ஒரு சூழ்நிலை நம்ம நுரையீரலுக்குள்ள இருக்கும். சளி ஈஸியா வெளியேறாது. செகண்டரி இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா பெரிய பிரச்சனை. அதனால அப்படியே நம்ம விட்டுடலாம் முடியாது. அப்படியே விட்டுட்டா வேற சில பெரிய பிரச்சனையே இருக்கு. அதாவது நிறைய சளி இறுகிட்டு இருந்துச்சுன்னா நுரையீரல்ல தானே ஆக்சிஜன் டிரான்ஸ்ஃபரே நடக்குது. ஆக்சிஜனே நம்ம உடம்புக்குள்ள கிடைக்கலன்னா என்ன ஆகும்? ரொம்ப சோர்வா உணருவீங்க, நம்மளோட ரெகுலர் வேலைகளை செய்ய முடியாது. உங்க உடம்புக்கு குறைவான ஆக்சிஜன் தான் கிடைக்குது. மேலும் தொடர் இருமல் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா எப்படியாவது நம்ம உடம்பு இதை வெளியேற்றுவதற்கு ட்ரை பண்றதுனால தான் அந்த தொடர் இருமல். இப்போ நம்மளோட வேலை என்னன்னா சீக்கிரமா வந்து இதுல இருந்து குணமாகணும், சளியை வெளியேற்றணும் அப்படிங்கிறது தான். என்ன டாக்டர் இப்படி சொல்லிட்டீங்களே, அப்போ வந்து சும்மா இருக்க முடியாது, எப்படியாவது சளியை வெளியேற்றணும் அதானே, இப்போ என்ன டெக்னிக் சொல்லுங்க அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, என்கிட்ட சில நல்ல டெக்னிக்குகள் இருக்கு, இதை நான் உங்களுக்கு சொல்லி தரப்போறேன். இதை ஃபாலோ பண்ணி நுரையீரல் சளியை வெளியேற்ற நம்ம முயற்சி செய்வோம். ஃபர்ஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டெக்னிக் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா கண்டிப்பா மூச்சு பயிற்சி. அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட வகையான மூச்சு பயிற்சிகளுக்கு அதை நான் இப்போ நான் செஞ்சு காமிக்க போறேன். அதே மாதிரி நீங்க செய்யணுங்க. ஆனா இதெல்லாம் வந்து முதல் மூன்று நாட்கள், அதாவது சளி பிடிச்ச முதல் மூன்று நாட்கள் எல்லாம் எதையுமே செய்யாதீங்க. இல்ல அஞ்சு நாள் கூட அமைதியா விடுங்க, இந்த காய்ச்சல்லாம் குறையட்டும். அதுக்கப்புறமா ரெக்கவரி எப்போ வரக்கூடிய இருமல் இருக்கு பாத்தீங்களா, சளி இருக்கு பாத்தீங்களா, அப்பதான் நம்ம இதை ட்ரை பண்ணணும். முன்னாடியே ட்ரை பண்ணிடாதீங்க. முதல் வார்னிங். இப்போ breathing exercise பண்றதுனால என்ன பெனிஃபிட்? இந்த சீலியா வந்து ரெண்டு டு நாலு வாரம் ஆகும், நல்ல சீக்கிரம் வந்து ரெக்கவரி ஆகும், சீக்கிரம் வளரும், சளி வெளியே தள்ளுவதற்கு உதவும், நுரையீரல் தசைகள் வலிமை அடையும். அதனால இன்னும் எளிமையா வந்து சளி வெளியே வரத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் அதிகமாக கிடைக்கும். இதனால வந்து மற்ற உறுப்புகளுக்கு நல்லது. நம்மளோட உடல் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும், செகண்டரி தொற்றுக்கள் வராது. எல்லாத்துக்கும் மேல ஒரு முழுமையான மன அமைதி கிடைக்கும் சுவாச பயிற்சி செய்யும் போது.
எப்போ சுவாச பயிற்சி செய்யணுங்க? காலை எழுந்தவுடன் செய்யணும். உணவு சாப்பிட்றதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்னாடியோ பின்னாடியோ செய்யணும். மாலை நேரத்தில் செய்யணும். ஒரு நாளைக்கு எத்தனை முறை செய்யணுங்க? இரண்டிலிருந்து மூன்று முறை ஒரு நாளைக்கு செஞ்சீங்கன்னா நல்லது. எப்போ செய்யக்கூடாதுங்க? கடுமையான காய்ச்சல் நூறு டிகிரிக்கு மேல இருக்கு, உணவு அருந்திய பின் உடனடியாக, மார்பு வலி இருக்கு, அன்கண்ட்ரோல்டு ஹைப்பர் டென்ஷன், நம்ம பிபி அளவுகள் கண்ட்ரோல் ஆகல, இப்போதான் ரீசெண்டாக ஹார்ட் அட்டாக்லாம் வந்திருக்கு, இவங்கெல்லாம் செய்யக்கூடாதுங்க. கர்ப்பிணிகள் கூட மருத்துவரோட ஆலோசனை இல்லாமல் செய்யக்கூடாது. முதல் பயிற்சி வந்து உதரவிதான பயிற்சி. உதரவிதானம் அப்படிங்கிற டயஃப்ரம்ங்கிற ஒரு தசை இருக்கு, அதற்கான பயிற்சி உதரவிதான சுவாச பயிற்சி. அதாவது இதை எப்படி செய்யணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நான் செஞ்சு காமிச்சிடுறேன். நம்ம வந்து உட்கார்ந்து கொண்டு செய்யலாம், ஆனால் படுத்துக்கிறது பெஸ்ட்டு. உங்களோட இடது கையை நெஞ்சின் மேலே வைங்க, உங்களோட வலது கையை வயிற்றின் மீது வைங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம மூக்கு வழியாக ஆழமாக நாலு கவுண்ட்டுக்கு மூச்சை உள்ளே இழுக்கிறோம். இழுத்த பின்னாடி ஆறு கவுண்ட்டுக்கு மூச்சை வாய் வழியாக வெளியே விட போகிறோம். இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ஏன் கையை இப்படி வச்சிருக்கோம் அப்படின்னா, நம்ம நெஞ்சு வந்து நகராமல் இருக்கிறதுக்கு இடது கையை உபயோகப்படுத்தி வச்சிருக்கோம். வலது கையை எதுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னா, நம்ம வயிற்று பகுதி மேலே போய் கீழே வரதை நீங்கள் உறுதிப்படுத்திக்கிறீங்க, அதுக்காக தான் வலது கையை வச்சிருக்கீங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த மூச்சை உள்ளே இழுக்கும்போது வயிறு மேலே போகுதா அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். நெஞ்சு நகரலை அப்படிங்கிறதையும் நான் ஃபீல் பண்ணுறேன். அப்புறம் முக்கியமாக உங்கள் நாக்கை வந்து மேல் பல்லுக்கு பின்னாடி வச்சுக்கிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. உதரவிதான சுவாச பயிற்சி இப்போ நான் பண்ணுற பாருங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர் கவுண்ட்டுக்கு மறுபடியும் வாயை முடிக்குங்க. இந்த மாதிரி பத்து கவுண்ட்டுக்கு நீங்க பண்ணணும். இந்த பயிற்சி பண்ணும்போது நம்ம நெஞ்சு நகரக்கூடாது, வயிற்று பகுதி நகரணும். அப்போதான் அந்த டயஃப்ரம் அப்படிங்கிற உதரவிதான தசை வந்து மேலே போய் கீழே வர்றதை கரெக்டாக செய்யும். அப்படி மேலே போய் கீழே வர வர அது வலிமையாகும். உதரவிதானம் வலிமையாச்சுன்னா சளி வெளியே வரும். ஏன்னா அந்த நுரையீரலோட லோயர் மோஸ்ட் பகுதி, பாட்டம் மோஸ்ட் பகுதி அப்படிங்கிறது அதுக்கு கீழே தான் டயஃப்ரம் இருக்கு. அதனால இதை நீங்க வந்து உறுதிப்படுத்தப்படுத்த சளி எளிமையாக வெளியே வர்றதுக்கு உதவி செய்யும். இது ஒரு நாளைக்கு மூணு வாட்டி நம்ம கட்டாயம் பண்ணணும். டயஃப்ரமேட்டிக் பிரீத்திங் பத்து வாட்டி ஒவ்வொரு டைமும் பண்ணணும். இது பண்றது என்ன ரொம்ப கஷ்டமாங்க? Very simple. இரண்டாவது பயிற்சி A C B T technique, active cycle of breathing technique அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளான ஒரு பயிற்சி. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு அஞ்சு டு ஆறு முறை நீங்க நார்மலாக மூச்சை உள்ள இழுத்து வெளியே விடுறீங்க. இதை வந்து பண்ணினது பின்னாடி அடுத்த ரவுண்டு வந்து மூச்சை உள்ளே இழுத்துட்டு மூன்று வினாடிகள் மூச்சை பிடிச்சிட்டு வெளியே விடும்போது வாய் வெளியே விடுறீங்க.
இது ரெண்டாவது ஸ்டெப்பு. மூணாவது ஸ்டெப்பு தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்பு. இப்போ மூச்சை உள்ளே இழுத்துட்டு வெளியே விடும்போது அப்படிங்கிறீங்க. அந்த சத்தத்தோடு வெளியிடும்போது உங்கள் வாய்க்குள்ள இருந்து புகை வெளியே வர மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாய்ஸ்சர் வந்து நீங்கள் இப்படி பண்ணும்போது கண்ணாடி முன்னாடி இருந்துச்சுன்னா அந்த கண்ணாடியில் படியும், ஒரு வெள்ளை படலமாக படியும்ல, அந்த மாதிரி ஹஃபிங். இந்த சத்தம் வந்தால் பெஸ்ட்டு. இந்த மாதிரி ஹஃபிங் பண்ண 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 உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய சளி இலகும். சப்போஸ் இதை பண்ணும்போதே சளி வெளியே வர மாதிரி இருந்துச்சுன்னா இருமி துப்பிடுங்க. சளி வெளியே வரலனாலும் இதை வந்து அஞ்சு வாட்டி ஹஃபிங் பண்ணுங்க. பண்ண பின்னாடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சளி இலகி இருக்கும். நீங்க உதரவிதான பயிற்சி பண்ணிட்டு இந்த மாதிரி ஹஃபிங் ஏசிபிடி பிரீத்திங் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணீங்கன்னா இதோட முடிவுல கண்டிப்பா சளியெல்லாம் இலகி அப்படி ரெடியா இருக்கும் வெளியே துப்புறதுக்கு. ஸோ இந்த பயிற்சியோட முடிவுல ஸ்பீடான ஒரு காஃப் அப்படின்னீங்கன்னா போதும், சளி வெளியே வரும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க. இந்த ஸ்பீடான காஃப் ஹஃபிங் பண்ணதுக்கப்புறம் இப்படி வேகமாக நீங்கள் ஒரு காஃப் பண்ணுறீங்கல்ல, இது பண்ணுறதுனால தான் நான் வந்து இதய நோயாளிகள், பிபி அதிகமாக இருக்கிறவங்க, ரீசெண்ட் ஹார்ட் அட்டாக் வந்தவங்கலாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொன்னது இதுக்காக தான். ஸோ இந்த டெக்னிக்கில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சளி வெளியே வரும். இதுவும் ஒரு நாளைக்கு மூன்று வாட்டி தான் பண்ணணும். இப்போ அடுத்து இங்கே இந்த மாதிரி நேராக உட்காந்துக்கங்க. ஷோல்டர்ஸ்லாம் வந்து ரிலாக்ஸாக தளர்வாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் உதடுகளை வந்து இப்படி மீன் மாதிரி வச்சுக்கிறீங்க. பர்ஸ்டு லிப் பிரீத்திங். மூச்சை உள்ளெழுத்த பின்னாடி வெளியே விடும்போது மீன் போல உங்க உதடுகளை குவிச்சு வச்சு இந்த மாதிரி பர்ஸ்டு லிப் வழியா வெளியே விடுங்க. இந்த மாதிரி வெளியே விடும்போது உங்கள் காற்று வெளியே வரும்போது கையை வச்சு பாருங்க, குளிர்ந்த காற்று வரும். ஸோ இந்த டெக்னிக் வந்து வெப்பமாக இருக்கக்கூடிய வீடுகளை குளிர்விக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுதுங்க. வெளியே வெப்பமான காற்று வந்தாலும் நீங்கள் ஒரு சின்ன ஓட்டை வழியாக அந்த காற்று உள்ளே வந்துச்சு அப்படின்னா அந்த ஓட்டை வழியாக வரும்போது இந்த பக்கம் வரக்கூடிய காற்று ஜில்லுன்னு வரும். அதே விஷயம்தான் இதுலேயும் நடக்குது. வச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும், நல்லாவே ஜில்லுன்னு இருக்கும் காற்று. ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணுங்கள் பர்சனல் பிரீத்திங். இப்போது வீடியோவோட முக்கியமான கட்டத்துக்கு வந்துட்டோங்க. அதாவது உத்தரவிதான பயிற்சி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம படுத்துக்கொண்டு செஞ்சோம். அதே டயஃப்ரமேட்டிக் பிரீத்திங்கை வந்து நம்ம இப்படி படுக்கையில் சாஞ்சிக்கிட்டு, சப்போஸ் கை கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கீழே பில்லோ கூட வச்சுக்கோங்க. இந்த பில்லோ தலகாணி இங்கே வச்சுக்கிட்டு இந்த பொசிஷனில் டயஃப்ரமேட்டிக் பிரீத்திங் பண்ணுங்கள். அதாவது நெஞ்சு மூவ் ஆகக்கூடாது, வயிறு தான் மூவ் ஆகணும்.
இந்த மாதிரி ஃபைவ் மினிட்ஸ் தலகாணி வச்சுக்கிறது எதுக்காகனா, அஞ்சு நிமிஷம் ஒருத்தரால இந்த மாதிரி இருக்கிறதே கொஞ்சம் கஷ்டப்படுவீங்களா, அதுக்காக. இதை அந்த டயஃப்ரமேட்டிக் பிரீத்திங் நான் சொல்லி தந்தேன் இல்லையா, அந்த வாயை திறந்து மூச்சு வெளியே விடுறது, அதை வந்து அஞ்சு நிமிஷம் இந்த பக்கம் பண்ணுங்க இப்படி படுத்துக்கிட்டு. அப்புறம் இன்னொரு பக்கம் இதே மாதிரி படுத்துக்கிட்டு தலகாணியை கீழே வச்சுக்கிட்டு இதை வந்து பண்ணுங்க அஞ்சு நிமிஷம். அப்புறம் மல்லாந்து படுத்து இதே விஷயத்த அஞ்சு நிமிஷம் பண்ணுங்க. எதுக்காக இப்படி இந்த சைடு அந்த சைடுலாம் பண்ண சொல்றோம்? நான் புவியீர்ப்பு விசை பத்தி சொன்னேன் இல்லையா, இந்த புவியீர்ப்பு காரணமாக அந்த பக்கமும் இந்த பக்கமும் இருக்கக்கூடிய சளி வந்து கரெக்டா வந்து உள்ள வரக்கூடிய பெரிய சுவாச குழாய்க்கு வரக்கூடிய சான்ஸ் இதுல அதிகமாகுது. இதுக்கு பேரு பாஸ்டரல் டிரைனேஜ். இந்த பாஸ்டரல் டிரைனேஜ் பண்ணும்போது அந்த சளி வந்து பெரிய சுவாச குழாய்க்குள்ள வந்துச்சுன்னா அப்ப நம்ம இருமும்போது வெளியே வரும். சின்ன சுவாச குழாயில் இருக்கக்கூடிய சளி வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனா நம்ம இந்த மாதிரி பாஸ்டரல் டிரைனேஜ் பண்ணும்போது அது வெளியே வரும். இப்படி நம்ம படுத்திருக்கும் போது இல்ல நம்ம திரும்பி படுத்திருக்கும் போது ஒருத்தர் ஜென்டிலா லைட்டா உங்க முதுகுல டேப் பண்ணாங்க அப்படின்னு வைங்களேன், அதுலயும் வந்து வெளியே வரும் சளி. ஆனா இது வந்து பிசியோதெரபிஸ்ட் பண்ண வேண்டியது. இதை நீங்களா செல்ஃபாவும் பண்ணிக்கலாம். லைட்டா ஒருத்தர் பின்னாடி தட்டுற இந்த படத்தை நான் காமிக்கிறேன், அதையும் பண்ணி சளியை இலக செய்து பெரிய சுவாச குழாய்க்கு வர செய்து வெளியேற்றலாம். சரி டாக்டர், பலவிதமான பிரீத்திங் டெக்னிக் சொல்லி கொடுத்துருக்கீங்க, போதும் தானே, இதுல வந்துருமான்னு கேட்டீங்கன்னா பத்தாது. தண்ணீர் கரெக்டாக குடிக்கணுங்க. ஏன்னா எல்லா சளியும் நம்ம வாய் வழியா வெளியேற்ற போறதில்ல, முக்காவாசி சளி வந்து உடம்புலயே வந்து கரைஞ்சி வெளியேற்றப்படும். அதுக்கு நீர்ச்சத்து கட்டாயம் தேவை. அதனால கரெக்டா தண்ணீர் குடிக்கிறது அவசியம். மூணாவது ஆவி பிடித்தல் அப்படிங்கிறது நீராவி, அதுல வந்து உங்களுக்கு பிடிச்ச யூக்கலிப்டஸ் எண்ணெயோ ஏதாவது ஒன்று போட்டு லைட்டாக மூச்சு இழுத்து விடணும். ஆவி பிடிக்கும்போது நம்ம பண்ற மிகப்பெரிய தப்பு, கும்முன்னு இழுக்கக்கூடாது, லைட்டாக இழுத்து லைட்டாக விடுங்க. ஆவி பிடித்தல் எவ்வளோ தூரம் உங்களுக்கு பெனிஃபிட் தரும்னா இங்கேருந்து இவ்வளோ தூரம் தான் பெனிஃபிட் தரும். அதாவது உள்ளே இருக்கக்கூடிய நுரையீரலை விட நுரையீரலோட வெளிப்பகுதி அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட்னு சொல்லக்கூடிய நம்ம மூக்குல இருந்து தொண்டை வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிக்கு தான் இந்த ஆவி பிடித்தல் பெனிஃபிட் தரும். நுரையீரலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றணும்னா ஆவி பிடித்தல் ஹெல்ப் பண்ணாது. அதுக்கு நான் சொன்ன மூச்சு பயிற்சிகள் மட்டுமே ஹெல்ப் பண்ணும், ப்ளஸ் தண்ணீர். அதனால ஆவி பிடித்தல் அப்படிங்கிறத ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி பண்ணா போதும். மற்றபடி உணவுகள் என்ன சாப்பிடலாம்? நீர்ச்சத்து மிகுந்த உணவுகள், கஞ்சி, பலவிதமான காய்கறி சூப்புகள், பசியை பொறுத்து சாப்பிடுங்க. நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் நல்லாவே சூப் கேட்கும். சித்தரத்தை இதெல்லாம் யூஸ் பண்ணி அதை டைரெக்டாகவே டீ மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்லாம்னு நான் சொல்லியிருக்கேன். அதுவும் உங்கள் சளி தொந்தரவை குறைக்கக்கூடியது. சித்தரத்தையெல்லாம் பொடியாக வாங்கக்கூடாது, டைரெக்டாக நம்மளுக்கு சித்த மருந்து கடையில் கிடைக்கும், அதை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸு. முழுமையாக ஒரு விஷயம் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்ல முடியாதுங்க. இந்த மாதிரி பல காம்பினேஷன் சேர்ந்தாதான் நம்ம சளி தொந்தரவு சீக்கிரம் குறையும், அந்த சீலியா சீக்கிரம் உற்பத்தியாகும், மீண்டும் நம்ம நார்மலாக இருக்க முடியும். வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வார்னிங், இந்த இருமல் அப்படிங்கிறது இரண்டு வாரங்களுக்கு மேலே தொடர்ந்து அதே தீவிரத்தோடு இருக்குது அப்படின்னாலோ, எடை குறைப்பு நிகழ்ந்தாலோ, காய்ச்சல் இருந்தாலோ, இதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. டாக்டரை போய் பார்த்துடணும். நீங்கள் வந்து இந்த பயிற்சிகள்லாம் பண்ண பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இருமல் குறையுது அப்படின்னா உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வருது அப்படின்னு அர்த்தம். ஒரே நாளில் இந்த மூச்சு பயிற்சிகள் செய்வதால் இம்ப்ரூவ்மெண்ட் வராது. நான் சொன்ன மாதிரி ஏழு டு பத்து நாளுக்குள்ளார நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அதனால பி பேஷண்ட், வெயிட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் இருக்க டெக்னிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா, இல்லை பண்ண போறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ப்ளஸ் இது வந்து மழைக்காலம், சளிக்காலம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். நம்ம சேனல் டாக்டர் கார்த்திகேயன் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.